பிரம்மாண்டத்தின் உச்சம் தமிழ் சினிமா இயக்குனர் சங்கர் அவர்கள் indian two திரைப்படத்தின் மூலியமா அந்த பிரம்மாண்டம் சரிஞ்சிடுச்சு அப்படின்னு வந்து நிறைய பேர் பரவலா பேசிட்டு வராங்க. தமிழ் சினிமா ஆடியன்ஸை பொறுத்தவரையிலும் ஒரு காலகட்டத்துல பாட்டு வந்தாலே எந்திரிச்சு போயிடுவாங்க. உதாரணத்துக்கு பெரிய நடிகர்களோட பாடல்களை தவிர மத்த சின்ன சின்ன நடிகர்கள் யார் நடிச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா பாட்டு வந்தாலே வெளியில எந்திரிச்சு போய் தம் அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க ஆடியன்ஸ். பாடல்கள்ல புதுமையை பண்ணி மிகப்பெரிய அளவுல ஆடியன்ஸை சீட் நுனியில உட்கார வச்ச ஒரு மிகப்பெரிய இயக்குனர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இயக்குனர் சங்கர் அவர்கள் மட்டும்தாங்க. தமிழ் சினிமாவில பல வருட போராட்டங்களுக்கு அப்புறம் ஜென்டில்மேன் அப்படின்ற திரைப்படத்தின் மூலியமா ஒரு மிகப்பெரிய இயக்குனரா நம்ம சங்கர் அவர்கள் வலம் வந்தாருங்க. அந்த ஜென்டில்மேன் திரைப்படத்திலே வந்து பாத்தீங்கன்னா லஞ்சத்துக்கு எதிராக தன்னுடைய போர்க்கொடியை முதல் படத்திலே தூக்கி இருப்பாரு. அந்த சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில் அந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராபிக்ஸ் காட்சி, கௌதமி காதுல வந்து அம்பு போற மாதிரி இருக்கும். அதே போல அந்த அம்பை எடுத்து அவங்க காலில் போட்டு மிதிப்பாங்க. பிரபுதேவா வெங்காய ஷேப்ல வந்து கண்ணீரை விட்டு அழுவாரு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிள்ளையார் சுழி மாதிரி போட ஆரம்பிச்சாரு ஜென்டில்மேன் படத்துல இருந்து. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த காதலன் திரைப்படம். இந்த திரைப்படத்திலே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வச்சு நிறைய புதுமை பண்ணியிருப்பாரு. முக்காலா முக்காபுல்லா பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா பிரபுதேவா அவர்களோட முகமும் காலும் வந்து ஷூட் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அந்த ரெண்டு இது மட்டும் இல்லாம டான்ஸ் ஆடுவாரு. இது வந்து பாத்தீங்கன்னா பரவலா அந்த நைன்டிஸ் பீரியட்ல ரொம்ப பிரபலமா பேசப்பட்டது. அதே போல இந்த என்ன வலே அடி என்ன வலே இந்த இதயத்தை தொலைத்து விட்டேன் இந்த பாடல் படமாக்கப்பட்ட இடம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட பார்டர் பகுதியான ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பாரமுல்லா டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எடுத்திருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஜீலம் நதிக்கரை, அந்த ஜீலம் ஆற்று பகுதியில இருக்கக்கூடிய அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவை ஒட்டின இடத்துல அந்த பாடல் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் ஆபத்தான பகுதி, காட்டு எருமைகள் அதிகமா உலகக்கூடிய இடம்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடம் தாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடல் காட்சி அமைச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி புதுமையை வந்து பாத்தீங்கன்னா இந்த காதலன் படத்துல பண்ணியிருப்பாரு இயக்குனர் சங்கர் அவர்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச ஊழலுக்கு எதிராக நைன்டிஸ் பீரியட்ல அதிகமான போர்க்கொடி தூக்கின திரைப்படம், அரசு அலுவலகங்கள்ல நடக்கிற அநீதிய லஞ்சத்தை தட்டி கேட்ட திரைப்படம்னா இந்தியன் திரைப்படம். டெலிபோன் மணி போல் சிரிப்பவள் இவளா அந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா கங்காரெல்லாம் ஓடி இருக்கும், நம்ம பார்த்திருப்போம். ஸோ அது அந்த பாடல் படமாக்கப்பட்ட இடம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக பயங்கரமான பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி. இந்த ஃபாரஸ்ட் ஏரியால வந்து பாத்தீங்கன்னா காட்டு ஆரம்பிக்கிற பகுதியில் தான் வந்து பாத்தீங்கன்னா கங்காரெல்லாம் இருக்கும். இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ள போனோம்னு வச்சுங்களேன், சிங்கம், புலி, சிறுத்தை எல்லாமே உள்ள இருக்கும். அப்படி ரொம்ப அதிபயங்கரமான இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல் காட்சி படமாக்கப்பட்டது. இதே இந்தியன் திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா மாயா மச்சிந்திரா மச்சம் காக்க வந்திரா அந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிராபிக்ஸ் வந்து விளையாடி இருப்பார் இயக்குனர் சங்கர் அவர்கள். அதாவது அனிமல்ஸ்ல இருந்து கமலஹாசன் அவர்கள் வெளியில வர்ற மாதிரி ஒவ்வொரு சீன் பை சீன் எடுத்திருப்பாரு. ஒரு வித்தியாசமான கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் காட்சியில அந்த மாயா மச்சிந்திரா பாடல் அமைச்சிருப்பாரு.
ஜென்டில்மேன், காதலன், இந்தியன் இந்த மாதிரி திரைப்படங்களுக்கு அப்புறம் ஒட்டு மொத்தமா டெக்னாலஜிக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்ட திரைப்படம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜீன்ஸ். இந்த ஜீன்ஸ் படத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் தான் விளையாடி இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சிருப்போங்க. ஆனா கம்ப்யூட்டர் கிராபிக்ஸை விட அந்த படத்தோட கேமரா ஒர்க் அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஹைலைட்டேங்க. ஸோ இந்தியாவில் முதல் முதல்ல இந்த கேமரா பயன்படுத்தப்பட்டது இந்த ஜீன்ஸ் திரைப்படத்துக்கு தாங்க. ஒரே மாதிரி தோற்றம் கொண்ட நடிகரையும் அந்த படத்துல நம்ம காட்டணும், நாசர், பிரசாந்த் இவங்க ரெண்டு பேருமே. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மோஷன் கேமராவை வந்து கனடாவில இருந்து வர வச்சு பயன்படுத்தி இருக்காங்க. இந்த கேமரா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில கிடையவே கிடையாது, கனடா நாட்டுல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேமரா இருக்குது. ஸோ அந்த கேமராவை இந்தியாவில் வந்து ஷூட்டிங் பண்ணணும்னு நினைச்சா அந்த கனடா நாட்டுல அந்த திரைப்பட சங்கத்துல கேமரா அசோசியேஷன்ல உறுப்பினரா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த கேமராவை கொடுப்பாங்க. அந்த கனடாவில் இருக்கிற கேமரா வாங்கி இந்த ஜீன்ஸ் படத்துல ஒர்க் பண்ண வைக்கணும் அப்படின்னா அந்த அசோசியேஷன்ல தமிழ்நாட்டுல இருக்கிறவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா உதயகுமார் அப்படின்ற ஒரு கேமராமேன். ஸோ இந்த ஜீன்ஸ் திரைப்படத்துக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா உதயகுமார் அப்படின்ற கேமராமேன் ஒர்க் பண்ணியிருப்பாரு இந்த ஒரு திரைப்படத்துக்கு மட்டும். பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம் அப்படின்ற ஒரு பாடல் காட்சியில உலக அதிசயம் ஏழு இடங்களையும் ஒரே பாடல் ஒரு ஏழு நிமிஷத்திலேயே காட்டினார். ஏழு அதிசயத்தையும் ஏழு நிமிஷத்துல காட்டினா ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்ட இயக்குனர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சங்கர் அவர்கள் மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் சங்கர் அவர்கள் இயக்கத்துல வெளிவந்த மிக பிரம்மாண்டமான திரைப்படம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த முதல்வன் திரைப்படம். நீங்க தமிழ் சினிமா ஹிஸ்டரியை எடுத்து பாருங்க, அரசியல் கதையை எடுத்து அந்த படம் ஹிட் ஆகிறதுக்கு ஒரு சில படங்கள் தான் அமைஞ்சிருக்குமே தவிர அரசியல் கதை களத்தை வச்சு ஹிட்டான திரைப்படம் ரொம்பவே குறைவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மக்கள் என் பக்கம், அமைதிப்படை, முதல்வன், கோ இந்த நான்கு திரைப்படங்களை தவிர்த்து அரசியல் படம் வேற எதாவது தமிழ் சினிமாவில் ஹிட் ஆயிருக்கான்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்கும். அப்படியே ஹிட் ஆயிருந்தாலும் ஆவரேஜ் படமா தான் இருக்கும். இந்த முதல்வன் திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிஎம்ஏ கை வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு புதுமையான கான்செப்டை எடுத்து மிக பிரம்மாண்டமா எடுத்து முடிச்சார் இயக்குனர் சங்கர் அவர்கள். அடுத்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த பாய்ஸ் திரைப்படம். இயக்குனர் சங்கர் அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறான படம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாய்ஸ் திரைப்படம் தாங்க. ஸோ இதுக்கு முன்னால் வந்து பாத்தீங்கன்னா நாம லஞ்சத்தை பத்தி படம் எடுத்துட்டோம், அரசியலை பத்தி படம் எடுத்துட்டோம், கல்வியை பத்தி படம் எடுத்துட்டோம். இளைஞர்களுக்கு எதுனா மெசேஜ் சொல்ற மாதிரி, அவங்கள இந்த லவ் இந்த மாதிரி விஷயத்துல இருந்து திருத்துற மாதிரி, அவங்க சாதிக்கிற மாதிரி எதுனா காட்டணும்னு ஒரு படத்தை எடுக்கணும்னு முடிவு பண்ணி ஒரு தவறான படமா எடுத்தது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாய்ஸ் திரைப்படம். இதுல வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள், சொல்ல வந்த விஷயங்கள் சரியான விஷயமா இருந்தாலும் ஆனா அவர் சொன்ன விதம் வந்து ரொம்ப தவறா இருந்துச்சுன்னே நம்ம சொல்லாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு கதாநாயகன் அந்த பொண்ணு லவ் பண்ணுன்றதுக்காக உடம்புல துணியே இல்லாம நடு ரோட்ல, அதுவும் சிட்டில ஓடுற மாதிரி காட்சிகள், அதுக்கப்புறம் கதாநாயகன் தன்னோட வீட்டுக்கு விபச்சாரியை கூட்டின்னு வந்துட்டு அந்த கட்டில ஆட்டுற மாதிரி காட்சிகள், இதெல்லாம் ஆடியன்ஸ் பார்த்துட்டு என்ன நினைச்சிட்டாங்கன்னா உண்மையிலே இது சங்கர் படம் தானா இல்ல வேற யார் படம்னா இருக்குதா அப்படின்னு வந்து யோசிக்கிற அளவுக்கு சங்கர் அவர்கள் இந்த படத்தை பண்ணிட்டாரு. இந்த பாய்ஸ் திரைப்படத்திலையும் ஒரு மிகப்பெரிய புதுமையை செஞ்சிருப்பாரு நம்ம இயக்குனர் சங்கர் அவர்கள். எகிரி குதித்தேன் வானம் விழுந்தது அந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி எட்டு கேமரா வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒரு பாடல் காட்சியில ஒரு கேமரா வச்சு பத்து ஷாட் எடுக்கலாம். ஆனா ஒரு ஷாட்டுக்கு நூத்தி இருபத்தி எட்டு கேமரா வச்சு எடுக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரே ஒரு ஷாட்டை வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி எட்டு ஆங்கிள் வச்சு கேமரா வச்சு படமாக்கி இருப்பாரு. சோ தமிழ் சினிமாவில இந்த மாதிரி கேமராவை புதுமையா கையாண்டது வேற யாரும் கிடையாதுங்க, நம்ம இயக்குனர் சங்கர் அவர்கள் தாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த அந்நியன் திரைப்படம். இந்த அந்நியன் திரைப்படமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் பிலிம் தாங்க. ஏற்கனவே முந்தைய திரைப்படங்களை இந்த அந்நியன் திரைப்படம் நினைவுபடுத்துது. அதுல இருந்து வேறுபட்டு கொஞ்சம் வித்தியாசமா காட்டின விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல வரக்கூடிய அந்த கருட புராணத்தின்படி லஞ்சம் வாங்குறவங்களுக்கு என்ன தண்டனை, தப்பு பண்றவங்களுக்கு என்ன தண்டனை, இதெல்லாம் காட்டியிருப்பாங்க இல்லையா? சோ இந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அந்நியன் படத்துல ஹைலைட்டா பேசப்பட்டது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம இயக்குனர் சங்கர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிஸ்டாரிக்கல் ஹிட் பிலிமா அமைஞ்ச திரைப்படம்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த சிவாஜி திரைப்படங்க. சோ நம்ம இயக்குனர் சங்கர் அவர்களுக்கு முதல்வன் திரைப்படத்துக்கு அப்புறம் பாய்ஸ் திரைப்படம் ஒரு தோல்வியை கொடுத்தது. அதுக்கப்புறம் அந்நியன் திரைப்படம் ஒரு ஆவரேஜ் ஹிட் தான் கொடுத்தது. இந்த ரெண்டு ஆவரேஜ் படங்களையும் கடந்து வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிச்சார்னா சங்கர் அவர்கள் நம்ம சூப்பர் ஸ்டார் வச்சு எடுக்கப்பட்ட சிவாஜி திரைப்படம். படையப்பா திரைப்படத்துக்கு அப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை ரொம்ப மாசா எந்த படத்துலையும் காட்டல, கதைக்கு ஏத்த கதாநாயகனா தான் காட்டியிருப்பாங்க. சிவாஜி திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை ரொம்ப மாசா ஒரு எங்கா சாமிங்கா காட்டி ஆடியன்ஸை வந்து பாத்தீங்கன்னா பழைய நைன்டி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை ஸ்டைலா காட்டின திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவாஜி படத்துல சொல்லாங்க. இந்த சிவாஜி திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடல் காட்சியில வந்து ஃபாரினர் மாதிரியே வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட முகத்தை மாத்திருப்பாங்க. ஒரு கூடை சன்லைட் ஒரு கூடை மூன்லைட் அந்த பாடல் காட்சி. சோ இந்த பாடல் காட்சியில நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு ஆக்சுவலி மேக்கப்பே போடலீங்க. அட்வான்ஸ் டெக்னாலஜியை பயன்படுத்தி அந்த ஃபாரினரோட அந்த ஸ்கின் டோனை எடுத்து கம்ப்யூட்டர்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட முகத்துல வச்சு அந்த ஒரு கூடை சன்லைட் ஒரு கூடை மூன்லைட் பாட்டை வந்து எடுத்திருப்பாங்க. சோ இந்திய சினிமாவிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டெக்னாலஜியை கம்ப்யூட்டர்ல புதுவிதமா பயன்படுத்தினது நம்ம இயக்குனர் சங்கர் அவர்கள் தாங்க. அதுக்கடுத்து இயக்குனர் சங்கர் அவர்களோட ஒரு மிகப்பெரிய blockbuster historical hit world level blockbuster மூவின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த எந்திரன் திரைப்படங்க. சோ இந்த எந்திரன் திரைப்படம் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு உலக அளவுல ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு பிளாட்ஃபார்மை கொடுத்த திரைப்படம்னா இந்த எந்திரன் திரைப்படம் தாங்க. அது மிக முக்கிய காரணம் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான் அப்படின்றதுல எந்த வித ஆட்சேபனையும் இல்லைங்க. இந்த படத்தோட வசூல் எவ்வளவுன்னு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது கோடிங்க. தமிழ் சினிமா மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவிலையும் எந்த ஒரு நடிகரோட திரைப்படமும் கலெக்ஷனை தொடாத அதிகப்படியான கலெக்ஷனை தொட்ட திரைப்படம்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த இந்த எந்திரன் திரைப்படம் தாங்க. தமிழ் சினிமா மட்டும் இல்லைங்க, இந்திய சினிமாவும் இந்த ரெக்கார்டை கிராஸ் பண்ணாத திரைப்படம்னா அது எந்திரன் திரைப்படம் தாங்க. சோ அப்படி ஒரு மிக பிரம்மாண்டத்தை உருவாக்கியவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இயக்குனர் சங்கர். அது யாரால சாத்தியமாச்சுன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களால மட்டும்தான் சாத்தியமாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல விஜய் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த நண்பன் திரைப்படம். அதுவும் இது வந்து ரீமேக் திரைப்படம்.
ஸோ ஒரு சங்கர் போன்ற பெரிய இயக்குநர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரீமேக் திரைப்படங்களை எடுக்கிறாங்க அப்படின்றப்போ ரொம்பவே ஷாக்கா இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் ஓன் கிரியேட்டிவிட்டி மூலமா ஜெயிச்சு வந்தவங்க சினிமாவில். ஸோ இவங்க கிட்ட இல்லாத கிரியேட்டிவிட்டியா ரீமேக் படத்துல இருக்க போது அப்படின்ற அளவுக்கு நண்பன் திரைப்படம் வெளியே வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இயக்குனர் சங்கர் மேல ஒரு பேட் அபிப்பிராயம், ஒரு தப்பான அபிப்பிராயம் வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லாங்க. ஆனா அதை மீறி நண்பன் திரைப்படம் ஒரு நல்ல வசூலை கொடுத்த திரைப்படமாகவும் ஒரு நல்ல பிளாக் பஸ்டரான திரைப்படமாகவும் அமைஞ்சது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மிக பிரம்மாண்டமாக அதிக பொருட்செலவில் எடுக்கப்பட்ட ஐ திரைப்படம். ஸோ இந்த திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் நடிப்பில் வெளிவந்து ஒரு மாசா ஹிட்டாச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இந்த ஐ திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா வசூல் ரீதியா ஒரு மிகப்பெரிய தோல்வியை தெரிவிச்சுன்னே சொல்லாங்க. இது வந்து வசூல் ரீதியா ஒரு வெற்றி அடைந்த திரைப்படம்னு சொல்ல முடியாது. இந்த ஐ திரைப்படத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இயக்குனர் சங்கர் அவர்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சுல அந்நியன் திரைப்படம் எடுக்கிறதுக்கு முன்னாலே இந்த படத்தை விக்ரம் வச்சு எடுக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் இந்த கதை வந்து டிசாஸ்டர் கதை, இது இந்த படத்தை பண்ணாதீங்க, டிராப் பண்ணுங்கன்னு இயக்குனர் சுஜாதா அவர்கள் நிராகரிச்ச திரைப்படம் தான் இந்த ஐ திரைப்படம். ஆனா சுஜாதா அவர்களோட மறைவுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சங்கர் அவர்கள் துணிச்சலா நம்ம பண்ணுவோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை பண்ணி வசமா மாட்டிக்கிட்டாருன்னே சொல்லாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மிக பிரம்மாண்டமான பொருட்செலவில் மிக பிரம்மாண்டமா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த டூ பாயிண்ட் ஓ திரைப்படம். இதுல சங்கர் அவர்கள் பண்ண மிகப்பெரிய தப்பு என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த டூ பாயிண்ட் ஓ திரைப்படத்துக்கான கம்ப்யூட்டர் ஒர்க் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இயக்குனர் சங்கர் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மார்வல்ஸ் கம்பெனி கிட்ட கொடுத்து நம்ம பண்ணலாம். பெரிய பெரிய பிளாக் பஸ்டர் ஹாலிவுட் படங்களை டிசைன் பண்ண கம்பெனி. ஸோ இவங்க இந்த டூ பாயிண்ட் ஓ கம்ப்யூட்டர் கிராபிக்ஸை நல்லா தரமா பண்ணி கொடுப்பாங்க, அந்த அளவுக்கு அவங்களோட ஒர்க் நல்லா இருக்குன்னு லைக்காவை கேன்வாஷ் பண்ணி மார்வல் கம்பெனி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. இந்த மார்வல் கம்பெனி என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்க பண்ண அத்தனை ஒர்க்கையும் கொலாப்ஸ் பண்ற அளவுக்கு அவங்க திருப்பி கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்த படத்தை பார்த்தா நம்ம பழைய எயிட்டிஸ்ல வந்த ஜெகன்மோகினி திரைப்படத்துல எப்படி இருக்கு கம்ப்யூட்டர் ஒர்க்கு அந்த மாதிரி ரொம்ப மட்டமா பண்ணி வச்சிருக்காங்களாம். இதை பார்த்த உடனே லைக்கா டீமுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டு இருக்கு. என்னங்க கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய் இந்த கம்ப்யூட்டர் ஒர்க்குக்காக இந்த படத்துக்கு நம்ம கொடுத்துருக்கோம், இவ்வளவு ஒர்ஸ்டா பண்ணியிருக்காங்களே. வேற வழி இல்லாம நம்ம டூ பாயிண்ட் ஓ டீம் என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த படத்தை இன்னொரு டீம் கிட்ட கொடுத்துருக்காங்க கம்ப்யூட்டர் ஒர்க்குக்காக. ஸோ அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னொரு எண்பது கோடியை வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த படத்துல இந்த கம்ப்யூட்டர் ஒர்க்குக்கான பட்ஜெட் செலவுன்னு வந்து பாத்தீங்கன்னா டபுளா போயிடுச்சு. இதுல தான் வந்து பாத்தீங்கன்னா லைக்கா கம்பெனி சுபாஸ்கரன் ரொம்பவே விரக்தி அடைஞ்சிச்சு. நீங்க இந்த படத்தை பண்ணி கொடுத்தாலும் மதிப்பீடு பண்ணி கொடுத்தா இன்னொரு படம் நீங்க பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கட்டளை போட்டிருக்காருங்க. நம்ம இயக்குனர் சங்கர் அவர்களும் வேற வழி என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள்ட்ட போய் மாட்டிக்கிட்டு இந்தியன் டூ திரைப்படத்துக்கு கமிட்மெண்ட் ஆயிருக்காரு. என்னதான் டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் டபுள் மடங்கா கம்ப்யூட்டருக்கு செலவு பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளி வந்ததுனால படம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க செலவு பண்ணதுக்கு மேலேயே ட்ரிபிள் மடங்கு சம்பாரிச்சு கொடுத்துச்சு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த டூ பாயிண்ட் ஓ தப்பிச்சதுக்கு காரணம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஆனா indian two வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் என்னதான் வந்து கதாநாயகனா நடிச்சிருந்தாலும், அவர் என்னதான் எஃபோர்ட் போட்டிருந்தாலும் ஆடியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மேல வைக்கிற இம்ப்ரெஷனை கமலஹாசன் அவர்கள் மேல வைப்பாங்களான்னு பாத்தீங்கன்னா வைக்க மாட்டாங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வர்ற கூட்டம் அது படம் நல்லா இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் வந்து உக்காந்துருவாங்க. ஆனா கமலஹாசன் அவர்கள் படம் வந்து அப்படி கிடையாதுங்க. படம் நல்லா இருக்குதுன்னு சொன்னாதான் ஆடியன்ஸ் வர ஆரம்பிப்பாங்க. சோ இது ஆரம்பத்துல இருந்தே போயிட்டு இருக்கிற ஒரு ராசி சினிமா உலகத்துல. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த எந்திரன் அப்படின்ற திரைப்படத்தின் மூலியமா இயக்குனர் சங்கர் அவர்கள் உலகத்தரம் வாய்ந்த இயக்குனர் அளவுக்கு வேர்ல்டு லெவல்ல மிகவும் ரீச் ஆனாருங்க. ஆனா உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த indian two திரைப்படத்தின் மூலியமா எந்த அளவுக்கு அவர் உயர்ந்தாரோ ஒரே நாள்ல ஒரே படத்துல அத்தனை சிகரத்திலிருந்து கீழே விழுந்துட்டாரு அப்படின்றதாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. பிரம்மாண்டம் அப்படின்னா என்னன்னு காட்டினா மிகப்பெரிய தலை சிறந்த பிரம்மாண்ட இயக்குனர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இயக்குனர் சங்கர் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லைங்க. ஸோ என்னதான் இந்த indian two திரைப்படம் தோல்வி திரைப்படமா அமைஞ்சாலும் வருங்காலத்துல நம்ம இயக்குனர் சங்கர் அவர்களுக்கு வரக்கூடிய திரைப்படங்கள்லாம் எப்படி முப்பது வருடமா பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்ற பேர் வந்து அவர் காப்பாத்திட்டு வந்தாரோ, தன்னுடைய அடுத்த படத்துல எப்படி இந்த இந்தியன் டூல விழுந்தாரோ அதே வேகத்தோடு அவர் எழுந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோட நம்ம காத்திருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதிக அளவில் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.